திண்டிவனத்தில் வரும் 17ஆம் தேதி பா.ம.க. மற்றும் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், வன்னியர் சங்கம் சார்பில் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு வரும் மே 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து விவாதிப்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கலந்தாய்வு கூட்டம் வரும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு திண்டிவனம் KRS அம்மா மஹால் அரங்கத்தில் நடைபெறும். பா.ம.க. மற்றும் வன்னியர் சங்கத்தின் நிறுவனராகிய எனது முன்னிலையில் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் anbumani ramadoss தலைமையேற்பார். வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, பா.ம.க. கௌரவ தலைவர் GK மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா மற்றும் இணை சார்பு அமைப்புகளின் நிர்வாகிகளும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். பா.ம.க., வன்னியர் சங்கம் ஆகியவற்றின் மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் தவறாமல் இக்கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.